சூரத்துல் இஹ்லாஸ் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சூறா தான். அதனுடைய அர்த்தம் கூட நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த சூறாவுடைய கடைசி வசனத்தில் அல்லாஹு தாலா கூறுகிறான், வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அவனுக்கு நிகராக எதுவுமே கிடையாது. அல்லாஹு தாலாவுக்கு நிகராக எதுவுமே கிடையாது. அல்லாஹு தாலா படைப்புகளுக்கு முற்றிலும் மாற்றமானவன். அல்லாஹு தாலாவுக்கு ஆரம்பம் கிடையாது, ஆனால் படைப்புகளுக்கு ஆரம்பம் உண்டு. அல்லாஹு தாலாவுக்கு முடிவு கிடையாது, ஆனால் படைப்புகளுக்கு முடிவு இருக்குது. அல்லாஹ் படைப்புகள் அழிந்து விடக்கூடியவைகள், அனைத்து படைப்புகளும் அழிந்துவிடும் அல்லாஹு தாலா நாடியவைகளை தவிர. அல்லாஹு தாலாவுடைய தன்மைகளுக்கு ஆரம்பமோ முடிவோ கிடையாது. அவனுடைய தன்மைகள் மாற்றம் அடைய மாட்டாது. அல்லாஹு தாலாவும் மாற்றம் அடையாதவன். ஆனால் படைப்புகள் மாற்றம் அடையக்கூடியவைகள், புதிது புதிதாக தன்மைகள் உண்டாகக்கூடியவைகள். மனிதர்கள் எடுத்துக்கொண்டா ஒவ்வொரு பருவத்திலும் அவங்க மாற்றம் அடைந்து கொண்டே போவாங்க. ஒவ்வொரு காலப்பகுதிகள் வரும்போதும் அவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அல்லாஹு தாலா அனைத்தையும் படைத்தவன். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களையும் அல்லாஹு தாலா தான் படைத்தவன். நல்லவைகள் கெட்டவைகளையும் அல்லாஹு தாலா தான் படைத்தவன். ஆனால் அல்லாஹு தாலா நல்லவைகளை பொருந்திக் கொள்வான், கெட்டவைகளை பொருந்திக் கொள்ள மாட்டான். ஆனால் படைப்புகள் எந்த ஒன்றையும் படைப்பதற்கு சக்தி பெற மாட்டாது. அல்லாஹு தாலா இணையின்றி தனித்தவன். அவனுக்கு எந்த ஒன்றுமே கூற்று சேர மாட்டாது. அவனுடைய தன்மையிலேயும் தான் அவனுடைய தாத்திலேயும் தான் எதுவுமே கூற்று சேர மாட்டாது. அல்லாஹு தாலா சடத்தன்மை கொண்டவனும் அல்ல. அவன் எந்த ஒரு இடத்தின் பாலோ திசையின் பாலோ தேவை காண மாட்டான். ஆனால் படைப்புகள் சடத்தன்மை கொண்டவைகள், ஒரு அளவு பிரமாண்டம் கொண்டவைகள், ஒரு இடத்தின் பால் திசையின் பால் தேவை காணக்கூடியவர்கள். அல்லாஹு தாலா தான் வணங்குவதற்கு தகுதியானவன். அவன் படைப்புகளுக்கு முற்றிலும் மாற்றமானவன். அதைத்தான் மிக தெளிவாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான். அல்லாஹு தாலா படைப்புகளுக்கு எவ்விதத்திலும் ஒப்பாக மாட்டான் என்று தெளிவாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான். லைஸ கமிஸ்லிஹி ஷை, எவ்விதத்திலும் அவனைப் போல் எதுவுமே இல்லை என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே தெளிவாக கூறிவிட்டான். எனவே அன்புக்குரியவர்களே, இதன் பிரகாரம் சரியான முறையில் அல்லாஹுவை ஈமான் கொண்டு அதே ஈமானிலே வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை எம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.